Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி பாருங்கள், இந்த எல்லாம் எல்லாமே வந்து நமக்கு டெலிவரி எல்லாமே ஒரே பீஸு ஒரு பதினோரு கலரில் கேட்டிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே டார்க் கலர் வளையல் தனியாக காம் பார்த்துருக்கோம். அப்புறம் வந்து லைட் கலர் சொல்லிட்டு ஒரு ஆறு கலர் வந்திருக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது பார்த்தீங்கன்னாக்க வந்து அந்த லைட் கலர் டார்க் கலர் எல்லாமே சேர்த்து வந்து ஒரே கஸ்டமர் பதினோரு கலரில் ஆர்டர் கேட்டிருந்தாங்க. பதினோரு கலர் வளையல் நான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள். லைட் கலர் டார்க் கலர் எல்லாமே மிக்சிங்கு, பதினோரு கலர் எல்லாமே ஒரே சைஸு. நான் உங்களுக்கு கலர் காட்டுறேன் பாருங்கள் ஒவ்வொரு கலராக. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஆரஞ்சு கலர் பாருங்கள். லைட் கலரில் இருக்கக்கூடிய ஆரஞ்சு கலர் ஒரு டசன் மட்டும் டெலிவரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ரெட்டு. உங்களுக்கு இந்த வளையல் ஏதாவது கலர் தேவைப்படுதுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நமக்கு திரும்ப அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஒரு டஜனாக இருந்தாலும் ரெண்டு டஜனாக இருந்தாலும் எவ்வளோ தேவை டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா க்ரீன் பாருங்கள், லைட் க்ரீனில் இருக்கக்கூடிய raindrop பாருங்கள். அடுத்து பாருங்கள் பிளாக்கு, நிறையா ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய கலரில் வந்து பிளாக் கலர் இது ஒன்று, இந்த பிளாக் இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் க்ரீன், ராமர் க்ரீன் இது டார்க் ராமர் க்ரீன் பாருங்கள், அது இது டார்க் ராமர் க்ரீனு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மல்டி கலர் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா டார்க் மல்டி கலர், இது இது டார்க் மல்டி. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ராமர் க்ரீனில் லைட் ராமர் க்ரீன். இது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது டார்க் ராமர் க்ரீன். இது பாருங்கள் டார்க் ராமர் க்ரீனு, இது லைட் ராமர் க்ரீன். ராமர் க்ரீனில் ரெண்டு இருக்குது உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் பாருங்கள். இது பாருங்கள் கோல்டனு. எல்லாமே அட்ராக்டிவான கலர், லைட் கலராக இருந்தாலும் டார்க் கலராக இருந்தாலும் எல்லாமே வந்து அட்ராக்டிவான கலர் தான் உங்களுக்கு. அடுத்து இது பாருங்கள் மெரூனு. இது பார்த்தீங்கன்னா ரெட்டு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஒரு மெரூனுக்கு ரெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெட்டு, இது பார்த்தீங்கன்னா மெரூனு. அப்புறம் இது பாருங்கள் லைட் மல்டி கலர், இது இது லைட் மல்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா பீச் கலர் பாருங்கள், இது வந்து பீச் கலர். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா இப்போ பதினோரு கலர் நமக்கு வந்து ஆர்டர் பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய இந்த பதினோரு கலருமே வந்து நமக்கு வந்து ஆர்டர் கேட்டிருக்காங்க பாருங்கள். கலர்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். கலர் எல்லாமே வந்து சூப்பரான கலர்ஸ் எல்லாமே வந்து பாருங்கள். அப்படி கலர் பாருங்கள், பீச் கலரு. கலர் எல்லாம் தேவை இருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. பீச் கலரு, லைட் மல்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா red colour, sir maroon colour, golden colour, light Ramar green, dark multi, பார்த்தீங்கன்னா light colour, light orange colour, red colour, பார்த்தீங்கன்னா light green colour, black colour, அப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் ராமர் க்ரீன். கலர்ஸ் காமிக்கிற பாருங்க. திரும்ப க்ளோஸ்அப்லேயே உங்களுக்கு காட்டுறேன். சைனிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஒரிஜினல் raindrop. கலர்ஸ் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நமக்கு உங்களுக்கு ஒரு டஜன் தேவையான கூட டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Two point four, two point six, two point eight மூணு சைஸஸ் அவைலபிள் இருக்குது இதில். உங்களுக்கு ஒரு டஜன் ரெண்டு டஜன் அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா வந்து டெலிவரி சார்ஜ் தனியாக நாற்பது ரூபா வரும். இல்லை மொத்தமாக வந்து ஒரு அஞ்சு ரெண்டு டஜனுக்கு மேலே ஒரு மூணு டஜன், நாலு டஜன், அஞ்சு டஜன், ஆறு டஜன், இல்லை பத்து கலரு, பதினோரு கலரு, உங்களுக்கு எல்லா எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்று அந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டும் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. கலர்ஸ் பாருங்கள், உங்களுக்கு raindrop வந்து இப்போ அதிகம் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க வளையல் raindrop. ரெயின் ட்ராப்பில் மல்டி கலர் வேணாலும் நீங்கள் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். மல்டி கலர் இருக்குது, தனியாக மல்டி கலர் இருக்குது. எல்லா காமனாக எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போடுற மாதிரியான மல்டி கலர் மட்டும் வேணாலும் இந்த மாதிரி மல்டி கலர் மட்டும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லாம் காமனாக எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் தனித்தனியாக வாங்க முடியாது. நான் மொத்தமாக ஒரே கலராக வாங்கி எல்லாத்துக்கும் மேட்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மல்டி கலர் மட்டும் தனியாக வாங்கி மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டார்க் மல்டி இருக்குது, அப்புறம் லைட் மல்டி இருக்குது. இந்த இந்த மல்டி இருக்குது பாருங்க. உங்களுக்கு இது ஏதாவது கலர் தேவைப்படுனா நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு raindrop இல்லாமல் வந்து சாதா வளையல் கூட உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு கல்யாண வளையல், கொத்து வளையல், கொத்து வளையல் நிறையா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் பேங்கிள் கொத்து வளையல்லாம் நம்மள்ட்ட இருக்குது. ஒரிஜினல் வளையல் இருக்குது, சாதா வளையல் இருக்குது. அப்புறம் சீருக்கு கொடுக்குற மாதிரியான பேங்கிள்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு சீருக்கு, valaikappu கொடுக்குற மாதிரியான, வர கெஸ்ட்டு கொடுக்குற மாதிரியான வளையல்ஸ் இருக்குது. அப்புறம் மஞ்சள் குங்குமம், தாலிக்கீரை எல்லாமே உங்களுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப்பில் அதோட மாடல் ரேட் எல்லாமே போட்டு விட்ருவோம் உங்களுக்கு. நீங்கள் மாடல் மாடல் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.